அதிக கறவை திறனில் நல்லா ஃபேட் அசனப் போகிற மாதிரி செவலை மாடு பார்க்குறீங்களா? இல்லை உங்கள் ஏரியா ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது, நல்லா வெயில் தாங்குற மாதிரி செவலை மாடு பார்க்குறீங்களா? இந்த மாடு உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருத்தமாக இருக்குங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். இந்த மாடு பிடிச்சதுன்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த மாட்டை வாங்கிக்கலாங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். தொடர்ந்து மாடுகள் விற்பனைக்கு வந்துட்டு இருக்குதுங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஈத்து தற்போது சினையாக இருக்குதுங்க. ரெட் சிந்தி கிராஸுங்க. மாடு நல்லா ரெடின்னு நல்லா நல்லா ரெடினுங்க. நல்லா ரத்த சவலையில் நல்லா ம நல்ல முகலட்சணத்தில் அருமையான மாடுங்க. மூன்றாவது ஈத்து தற்போது சினையாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவை திறன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு காலையில் ஈவினிங் ரெண்டு நேரம் சேர்த்திங்க ஒரு பதினஞ்சு லிட்டர் கறவை திறன் எடுத்துக்கலாங்க. அந்த பதினஞ்சு லிட்டர் கறவை திறனும் நல்லா ஃபேட் அஸ்னப்பில் அருமையாக எடுத்துக்கலாங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா ரெட் சிந்தி கிராஸுங்க. மாடு நல்லா ஃபேட் அஸ்னப்புக்கு எந்த ஒரு குறையுமே இல்லைங்க. நான் சொசைட்டிக்கு நீங்கள் பால் ஊற்றினாலும் ஒரு பத்து ரூபா கூட வச்சு விற்கலாங்க. நல்லா பால் பாலை பொறுத்த வரைக்கும் தரத்துக்கு அருமையாக இருக்குங்க இந்த மாடுங்க. நல்லா தண்ணி தீனி மேய்ச்சல் குணமனம் லேடிஸ் பிடிக்கிறதுக்கு எல்லா பொறுப்புகளோடும் தெளிவாக இருக்குதுங்க. நிறை மாத சினையாக இருக்குதுங்க. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே மாடு கன்று போட்டுருங்க. மாடு நல்லா இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா மடி லூஸ் பாருங்கள், எந்த அளவுக்கு மடி தொலை தொலை தொலைன்னு ஆடுதுங்க. மாடு நல்லா செமக்க ஒன்று மடி வச்சு கன்று போடுங்க. மாடு கன்று போடக்கூடிய டைமில் பார்த்தீங்கன்னா மாடு நடக்க முடியாத அளவுக்கு நல்லா மடி எடுக்குங்க. நல்லா காம்பு காம்பு நல்லா கேப்புங்க. நல்லா மின்மடி மாடுங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் அதிக கறவை திறனில் நல்லா ஃபேட்டஸ்னப்புக்கு எந்த ஒரு கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி சுழி சுத்தமாக அருமையான மாடுங்க. திருவண்ணாமலை, வேலூருங்க, நீங்கள் சேலம் எந்த ஏரியாவுக்கு, மெட்ராஸ் எந்த பொறுத்து பொறுத்து எந்த ஏரியாவுக்கு சரிங்க. நல்ல கிளைமேட்டுக்கு தாங்கக்கூடிய அருமையான மாடுங்க. நல்ல முகலட்சணத்துக்கு எந்த குறையுமே கிடையாதுங்க. நல்ல புல்லட் கொம்புலிங்க. நல்ல உடம்பு ஊக்கத்துலைங்க. நல்ல கைகால் ஊக்கங்க. நல்ல காம்பு காம்பு கேப் பிடிக்கும். நல்ல மின்மடி மாடுங்க. மாட்டை பொறுத்தவரைக்கும் நல்லா கறை வருங்க. ஒரு நல்லா பா பக்குவம் பண்ணுறீங்களா, நல்லா பச்சை தீவனம் கொடுத்து நல்லா தாலி பக்குவம் பண்ணுறீங்கன்னா ஒரு பதினஞ்சு லிட்டர் கறவை திறன் மோசம். எட்டு ஏழு பாஞ்சு லிட்டர் கறவை திறனுக்குங்க. நீங்கள் மோசம் இல்லாமல் கறந்துக்கலாங்க. மாடை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கழிப்புமே கிடையாதுங்க. எல்லா பொறுப்பும் தெளிவாக இருக்குதுங்க. ஒரு கிராஸ் மாடு இருந்தாலும் நல்லா குணமானத்தில் தெளிவு தெளிவான மாடுங்க. இந்த மாதிரியான கிராஸில் நல்லா குணமான மாடு கேட்குறாங்க. அவங்களுக்கு கேட்குறவங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. இந்த மாடு கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவரத்தில் இந்த மாடு விற்பனைக்கு வந்துக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. நீங்கள் மாடு பிடிச்சதுன்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி பண்ணி கொடுத்துலாங்க. அட்வான்ஸ் பண்ணால் போதுங்க. பாதுகாப்பான முறையில் ஏற்றி அனுப்பி விட்ருவோங்க. உங்கள் இடத்துல கொண்டு வந்து கையில் ஒப்படைக்க வரைக்கும் எங்களோட பொறுப்புங்க. இல்லை நீங்கள் நேரில் வந்து பார்க்கறனாலும் சரிங்க. நீங்கள் கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்த்து நம்ம சொல்கிற மாதிரி டீட்டெயில் கரெக்டாக இருக்கிறத நீங்கள் செக் பண்ணி கூட எடுத்துக்கலாங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.